பந்துகள் தான் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர நீங்கள் கூறுவது போன்று தமிழரசு கட்சியில் ஒரிஜினலாக, அதாவது அங்கு நிரந்தரமாக இருப்பவர்களை நான் காணவில்லை. அதாவது குறிப்பாக நீங்கள்
போராட்டத்திற்கு சென்றவர்கள் எல்லாம் அரசியலில் பிரகாசிக்கவில்லை. போராட்டத்திற்கு சென்றவர்கள் எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்கள் இல்லை. எல்டிடியின் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பட்டியலிலே அவர்களுக்கு எதிரியாக பல பேர் இருந்தார்கள். அதில் நானும் ஒருவன், இல்லை என்று கூறவில்லை நான்.
டெலோவாக இருக்கலாம், புளொட் இயக்கங்களாக இருக்கலாம், அவர்கள் ஏற்கனவே இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட துணைக்குழுக்களிலே இருந்தவர்கள். அவர்கள் அரசியலிலே வருகின்ற பொழுது அரசியலுக்கு நேரடியாக பாராளுமன்றம் சென்ற வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது.
என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த அளவிற்கு சிதைந்தது, பிரிந்தது, அவ முழு அளவுக்கும் முழு காரணம் தமிழரசு கட்சியின் தலைமை என்பது இல்லை.
வித்யாதரன் இல்லை, இந்த பூகோள அரசியல் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூகோள அரசியலிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இயக்கங்களையும் துண்டு துண்டாக பிளவுபடுத்த வேண்டும் என்று மிக முக்கியமாக இந்தியா அந்த காலகட்டத்தில் இயக்கங்களை ஒன்றிணைத்தது. பின்னர் மீண்டும் பிளவுபடுத்துவதற்கான அந்த ராஜீவ்காந்தியின் கொலை கொலையின் பின்னர் அவ்வாறு ஒரு நிலைப்பாடு எடுத்தது. இன்று இந்தியா தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் அல்லது மாகாண சபை தேர்தலையும் வைக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்புடன் செயல்படுகின்றது. இது ஒரு அரசியல் காரணமாக இருக்கலாம். இவ்வாறு இருந்தாலும் இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே, அது நான் முதல் கூறியது போன்று கிழக்கு மாநிலத்துடைய அரசியல் நாங்கள் நீண்ட காலமாக இங்கு அந்த திறக்கதிர் ஊடகத்தினூடாக இங்கு இருந்த காரணத்தினால் இங்கு கிழக்கு அரசியல் இப்படித்தான் இருக்கும் என்பது, முஸ்லீம்களின் அபகரிப்பு என்பது, ஆக்கிரமிப்பு தமிழ் மக்களுடைய நிலப்பரப்பு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. இவை எல்லாவற்றுக்கும் எதிர்த்து அந்த நண்பர்கள் எதிரிகள் என்று நீங்கள் கூறியது போன்று ஒரு கூட்டுணைவிற்கு இங்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பதுதான் எனது உறுதியான கேள்வி.
இல்லை, சாத்தியக்கூறு இருக்கின்றது என்பதை நாங்கள் தேர்தல் முடிந்ததற்கு பின்பும் அவர்களது நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று அவர்களது நடத்தையும் அவர்களது பாதையையும் வைத்துத்தான் நாங்கள் கணிப்பிட வேண்டும். மற்றும்படி உண்மையிலேயே இந்த பிரித்தாளும் தந்திரம் என்பது திம்பு பேச்சுவார்த்தைக்கு பின்பு இந்தியாவினால் ஏற்படுத்தப்பட்டது என்பது உண்மை. அதே பிரித்தாளும் தந்திரத்தை தான் இலங்கை அரசும் கடந்த காலங்களிலே ரெண்டாயிரத்தி நாலிலே கருணாவை பிரித்ததிலிருந்து படிப்படியாக படிப்படியாக வந்து இன்று தமிழ் தேசியத்தையே தமிழ் தேசியத்தையே சிதைக்கும் அளவிற்கு தங்களது மறைமுகமான பிரதிநிதி ஊடாக தங்களது நிகழ்ச்சி நிரலை செய்து செய்ய செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
செய்து
அதை அந்த மறைமுகமான பிரதி பிரதிநிதி செய்து முடிக்கிறதுக்கு முடித்திருக்கின்றார்.
ஊடக ஊடக பரன்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விட்டது என்று பரவலான செய்தி. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளால்
தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரகாஷ் உடைந்து விடவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறி இருக்கின்றது.
உடைந்து விட்டது. தமிழரசு கட்சி
இல்லை, தமிழ் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி உடைந்திருக்கின்றது.
உடைந்திருக்கிறது.
தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறிய காரணத்தினால் தமிழரசு கட்சி உடைந்திருக்கின்றது என்று சுக்குநூறாக உடைந்திருக்கின்றது. இங்கு ஒரு தலைமை, யாழ்ப்பாணத்தில் ஒரு தலைமை, கொழும்பில் ஒரு தலைமை, கிளிநொச்சியிலே இரண்டு தலைமைகள். இன்று கிளிநொச்சியிலே சிறிதரன் அவர்கள் மூன்று பிரதேச சபைக்கும் வேட்பாளர் நியமன பத்திரம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் செய்திகளின் அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் அந்த மூன்று பிரதேச சபைக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்து அங்கு சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். இதிலிருந்து என்ன விளங்குகின்றது எங்களுக்கு? தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை முழுதும் இருப்பது தமிழ் இலங்கை தமிழரசு கட்சிக்குள். அவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அவர்களே தாங்களுக்குள்ளே மோதிக்கொள்கின்றார்கள். தங்களுக்குள்ளே மோதிக்கொள்பவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை வைத்துக் கொள்வார்களா? தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அவர்களுடைய ஏற்பட்ட விரக்தி காரணமாக வெளியேறியவர்களும் ஏனையவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று பலப்பட்டிருக்கின்றது. மூன்று கட்சியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று ஐந்து கட்சிகளாக மாறியிருக்கின்றது. இந்த தேர்தல் முடிந்த கையுடன் சில நேரம் அது மேலும் இரண்டு மூன்று கட்சிகளுடன் சேர்ந்து இன்னொரு பலமான அணியாக இருக்கும். தமிழரசு கட்சி இந்த தேர்தலிலே மக்கள் மத்தியிலே இருந்து அந்நியப்படுத்தப்பட்டு அவர்கள் தங்களது பிழைகளை உணர்ந்து திருந்தி அவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இணைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பை மக்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. ஏனென்று சொன்னால் நாங்கள் தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்தமாக வெறுக்கவில்லை. துளசி கூறியிருக்கிறார், ஜனநாயக போராளிகள் அமைப்பின் ஊடக பேச்சாளர் துளசி என்ன கூறியிருக்கிறார்? தமிழரசு கட்சி எங்களுடன் வந்து இணையலாம், ஆனால் சுதந்திரம் இல்லாத தமிழரசு கட்சியாக இருக்க வேண்டும்
சுமந்திரன் இல்லாத தமிழரசு கட்சி
என்று அவர் கூறியிருக்கின்றார். அது அவருடைய நிலப்பாடு, அது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமையின் நிலைப்பாடு அல்ல.
இல்லை. இங்கே சுமந்திரன்
ஏன் ஏன் அவர் அதை கூறுகின்றார் என்றால், துளசி ஏன் அதை கூறுகின்றார் என்றால், அவர் ஒரு நீண்ட கால போராளி தமிழீழ விடுதலை புலிகளிலே இருந்து. அவருக்கு ஒவ்வொருவரை பற்றியும் ஒரு கணிப்பீடு இருக்கும். அதனால் தான் இரண்டாயிரத்தி பத்துக்கு பின்பும் சுமந்திரனை தாக்குவதற்கான ஒரு குழு அங்கு இருந்ததாக கூறப்பட்டு அவர்கள் இன்று சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் என்று கூறியிருக்கிறார், சுமந்திரன் இல்லாத தமிழரசு கட்சி எங்களுடன் இணையட்டும் என்று.
சுமந்திரன் இல்லாத தமிழரசு கட்சி உருவாகிறதால் சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு ஊடக பேச்சாளராக அவர் நீங்கள் ஆரம்பத்தில் கூறினீர்கள் அந்த வழக்கொன்றினூடாகத்தான் அவர்கள் வந்து உள்ளே புகுந்தார்கள்.
ம்
இப்போ கூடுதலாக நீங்கள் தமிழரசு கட்சி எடுத்துக்கொண்டால் சிவமோகன், ஸ்ரீதரன், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா, இங்கு சாணக்கியன், இப்படியெல்லாம் வந்து தமிழரசு கட்சியிலே அந்த வந்தவர்கள் தான் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர நீங்கள் கூறுவது போன்று தமிழரசு கட்சியில் ஒரிஜினலாக, அதாவது அங்கு நிரந்தரமாக இருப்பவர்களை நான் காணவில்லை. அதாவது குறிப்பாக நீங்கள் பார்ப்பீர்களாக. ஆனால் இந்த கூட்டமைப்புடைய இணைவு என்பது சரி, அப்படியாக அவர்
இல்லை, இதற்கு பதில் சொல்வதென்றால் உண்மையிலே ஒரு வேதனையான விடயம். நீங்கள் இதை கூறும்போது எனக்கு வருகின்றது. உண்மையிலேயே ஆரம்பத்திலே அந்த தேசியத்துடன் தேசியத்திற்காக உரத்து குரல் கொடுப்பவர்கள் கூட இன்று தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து இவர்களது சொல்லை கேட்டு இவர்களுக்கு பின்னால் சென்று தமிழ் தேசியத்தை சிதைக்கிறார்கள், அழிக்கிறார்கள் என்றால் உண்மையிலே வேதனைப்படக்கூடிய விடயம். ஆனால் அவர்கள் கூட அந்த மத்திய குழு கூட்டத்திலே மௌனமாக இருந்திருக்கின்றார்கள். அந்த மௌனம் என்பது தமிழ் மக்களுக்கு செய்யும் துரோகமாக அவர்களது மனச்சாட்சி சொல்லியிருக்கும். ஆனால் தங்களுடைய பதவிகளை பாதுகாத்து கொள்வதற்காகவோ அல்லது எதிர்காலத்திலே தாங்கள் தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் கிடையாமல் சென்றுவிடும் என்பதற்காகவோ அல்லது தங்களுடைய விசுவாசிகளுக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இடம் கிடைக்காமல் சென்று விடுமோ என்ற ஒரு பயத்தில் அவர்கள் இருந்திருக்கலாம். இன்று கூட சில விடயங்களிலே அவர்கள் கூறும் கருத்துக்கள், நாங்கள் கூட்டாக எந்த தேர்தலை சந்தித்தாலும் தமிழரசு கட்சியின் விசுவாசிகளுக்கு தேர்தலிலே போட்டியிட சந்தர்ப்பம் கிடைக்காமல் செல்கின்றதாம். அதுவும் ஒரு காரணம். அவர்கள் தனியாக தேர்தல் கேட்பதற்கான காரணங்களில் ஒன்று தங்களுடைய முழு விசுவாசிகளுக்கும் இந்த தேர்தலிலே போட்டியிட சந்தர்ப்பம் கிடைக்க இல்லையா. இந்த தேர்தலுக்காகவா இந்த அளவிற்கு போராட்டம் நடத்தி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை எல்லாம் பலி கொடுத்த? உதாரணத்துக்கு சொல்லுங்கள், எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் உங்களுடன் இருந்து பேட்டி தருவதற்கோ அல்லது மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு மாகாண சபைக்கு வரையோ பாராளுமன்றத்திற்கு வரையோ ஆசைப்பட்டு நாங்கள் போராட்டத்திற்கு செல்லவில்லை. சந்தியிலே சாணம் இல்லாமல் செத்து கிடக்கத்தான் போனாங்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை, இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. அரசியல் கட்சிகளாக இந்த போராட்ட இயக்கங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது. நாங்களிலும் அர நாங்களும் அரசியலுக்கு வந்து அரசியலூடாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இப்போ போராட்டத்திற்கு சென்றவர்கள் எல்லாம் அரசியலில் பிரகாசிக்கவில்லை. போராட்டத்திற்கு சென்றவர்கள் எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்கள் இல்லை.
அதற்குள்ளும் எத்தனையோ பேர் எத்தனையோ கனவுகளுடன் தங்களது வாழ்க்கையை படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்தவர்கள் தான் போராட்டத்திற்கு சென்றவர்கள். ஒவ்வொருவரையும் கணக்கிட்டு செல்லலாம், என்னையும் கணக்கிட்டு செல்லுவேன். புனித மிக்கல் கல்லூரி சென்ட் மைக்கேலிலே ஏழு மெட் செய்து கொண்டிருந்தன. என்னை கொண்டு யாழ்ப்பாணத்திலே படிப்பதற்கு விட்டார்கள். என்னுடைய அக்கா அங்கு யூனிவர்சிட்டியிலே இருக்கும்போது அவருடன் இணைந்து ஒரு வருடம் படித்து வந்து ஒரே தடவையிலே என்னை பொறியியல் பீடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பது என்னுடைய குடும்ப அவா. அங்கு எனக்கு ஏற்பட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது எண்பத்தி ரெண்டு கடைசி பகுதியிலே என்னுடைய ஏற்பட்ட அனுபவம், ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அனுபவம் என்னுடைய மனதை மாற்றியது. அதுபோன்று எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஏற்பட்ட இடையில் இந்த போராட்டத்திலே ஏற்பட்ட இடையில் ஏற்பட்ட மனக்கசப்பினால் பிரச்சனைகளினால் நான் நாட்டை விட்டு கூட பிரிந்திருந்தேன். ஐக்கியராட்சியத்திலே லண்டனிலே இருந்தேன். அங்கத்தே சிட்டிசனாக பாஸ்போர்ட் வைத்திருந்தேன். தற்போது நான் ஏன் இங்கு வந்திருக்கின்றேன்? இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுத ரீதியாக அரசியல் ரீதியாக மிகவும் பலமாக எங்களது மக்கள் உணர்ந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு இங்கு ஒரு வெற்றிடம் ஏற்படுகின்றது.
இல்லை, விடுதலை புலிகளால் நீங்கள் தேடப்பட்ட பட்டியலில் இருப்பதாக கூறியிருந்ததாக கருணா கருணா கூறியிருந்தாரே.
நோ, அதில் அப்படி என்று சொன்னால் நான் அந்த காலகட்டத்தில் கருணாட கதையே யாரு கேட்கிறார்? கருணா இன்றைக்கு ஒரு கதை கூறுவார், நாளைக்கு இன்னொரு கதை கூறுவார். அவர் இருக்கின்ற நிலைப்பாட்டை வைத்துத்தான் அவரது கருத்தை நாங்கள் அறிய வேண்டுமே தவிர அவர் கூறுவதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் நான் லண்டனில் சென்றிருந்தேன், செல்வமடைக்கல் நான் செல்லவில்லை. ஏன் சம்பந்தர் ஐயா சந்திரிகா காலத்திலே புல்லட் ப்ரூஃப் காரில் தெரியவில்லையா?
அந்த
எல்டிடியின் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பட்டியலிலே அவர்களுக்கு எதிரியாக பல பேர் இருந்தார்கள். அதில் நானும் ஒருவன், இல்லை என்று கூறவில்லை. நான் நான் சுபமாக சரி ஓகே சந்த சொந்தமாக கடை வைத்திருந்தேன், வீடு வைத்திருந்தேன், பிள்ளைகள் அங்கு படித்தார்கள். நான் தற்போதும் இருந்திருக்கலாம் தானே. நான் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும், இங்கு வந்து அதில் எடுக்கும் வேதனத்துடன் நான் வாழ வேண்டும் என்றா வந்தேன். என்னுடைய அனுபவத்தை, என்னுடைய மனத்துணிவை நான் எண்பத்தி ஒன்பதிலே பாராளுமன்றத்தில் இருந்து தமிழீழ விடுதலை புலிகள் நாங்கள் எல்லாம் இணைந்து பிரேமதாச காலத்திலே நடைபெற்ற சர்வகட்சி மாநாட்டிலே நூற்றி ஒரு கூட்டங்களிலே பங்கு பற்றியவன் நான். பாராளுமன்றத்திலே அமைக்கப்பட்ட மங்கள முனசிங்க ஆணைக்குழுவிலே இருந்தவன் நான். தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு டெல்லிக்கு சென்று ராஜீவ்காந்தியை சந்தித்தவன் நான். அவர் பிரதமராக இருக்கும்போது அவர் அங்கு ஒரு தலைவர் ராஜீவ்காந்தியை சந்தித்தவன். இப்படியான அனுபவங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு சுயநலமாக நான் லண்டனில் இருக்க விரும்பவில்லை. இங்கு ஒரு வெற்றிடம், ஒரு தேவை ஏற்படும் போது நான் வந்திருக்கின்றேன், மக்களுக்காக சேவை செய்கிறேன். பதினேழு வருஷம் இருந்துட்டு வந்த உடனே மக்கள் என்னை தெரிவு செய்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே
தமிழரசு கட்சியினூடாக,
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக,
கூட்டமைப்பினூடாக டிஎன்ஏ.
ஓ டெலோவின் பிரதிநிதியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக. அந்த நேரம் இங்குள்ள இளைஞர்களுக்கு என்னை யார் என்று தெரியாது. தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு நான் போகும்போது ஒரு பையனுக்கு பதினைந்து வயதென்றால் அவருக்கு அரசியல் தெரியாது. அந்நேரம் மொபைல் ஃபோன் கூட இல்லை தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு. நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திரும்பி வரும்போது அந்த பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. அவர்கள் தான் ஒவ்வொரு கிராமத்திற்குள்ளும் அரசியல் செய்பவர்கள், முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்காரர்கள். அவர்களுக்கு என்ன யார் என்று தெரியாது. இருந்தாலும் நான் மாநசபை தேர்தலில் வெற்றி பெறுகின்றேன். ஏனென்றால் நான் இருந்த ஐந்தரை வருடம் பாராளுமன்றத்திலே ரெண்டு எண்பத்தொன்பதிலிருந்து தொண்ணூற்றி நாலு வரையும் இந்த மக்களுக்கு செய்த சேவை. ஒரு ஐம்பது அறுபது வயசு உள்ளவர்கள் எல்லாம் எனக்கு வாக்களிக்கின்றார்கள். ஓ, மீண்டும் வந்து விட்டார். ரெண்டாயிரத்தி பதினைந்திலே இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்கெடுக்கின்றேன், ஆனால் வெற்றி வரவில்லை. தற்போது இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பின்பு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பாராளுமன்றத்தை விட்ட நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் என்னை மக்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்புகின்றார்கள். உலக சாதனை. இருபத்தி ஆறு வருடத்திற்கு பின்பு யாராவது பாராளுமன்றத்திற்கு போவார்கள்? அது ரொம்ப
நீங்கள் அந்த காலகட்டத்திலே இங்கு இருக்கவில்லை, வெளிநாடு சென்று மீண்டும் வந்தீர்கள். அப்போதுதான் நினைக்கிறேன் ஆரையம்பதிலே டெலோவரதன் போன்றவர்கள் இங்கு குழப்பத்தை விளைவித்துக் கொண்ட காலப்பகுதி நினைக்கின்றேன். டெலோவரதன்
அந்த நேரம் நான் இங்கு இருக்கவில்லை. அந்த நான் அந்த காலம் இருந்திருந்தால் அது வேறு மாதிரியாக கையாளப்பட்டிருக்கும்.
சொல்ல
அதுகளெல்லாம் விடுங்க, சரியா?
சமூக
என்னென்று சொன்னால் கடந்த காலங்களிலே தவறுகள் நடக்கவில்லை என்று யாருமே கூறவில்லை. இங்கு யாருமே இருபத்தி நாலு கரட் தங்கம் இல்லை, யாருமே உத்தமர்கள் இல்லை.
உத்தமர்கள் இல்லை.
அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் விகிதாசார அடிப்படையிலே அவர்கள் பட்டியலிடப்படலாம். சில பேர் எழுபது வீதம் உத்தமர்களாக இருக்கலாம், சில பேர் பத்து வீதம் உத்தமர்களாக இருக்கலாம், சில பேர் ஐம்பது வீதமாக இருக்கலாம். நான் சொல்லவில்லை நான் உத்தமன் என்று நான் நானும் சொல்லவில்லை. யாருமே இங்கே அப்படி இல்லை. அப்படி என்று சொன்னால் நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று இத்தனையோ தமிழ் தலைவர்கள் இங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள்.
இறுதியாக இந்த
இன்று போராடியவர்கள், முரண்பட்டவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி எமது மக்களுக்காக போராட வரும்போது இந்த போராட்டத்திலே எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் ஒரு நாள் பட்டினி கிடந்திருக்க மாட்டார்கள் இந்த மக்களுக்காக, ஒரு நாள் காட்டுக்குள் உறங்கி இருக்க மாட்டார்கள், ஒரு காயப்பட்ட போராளியை தூக்கி இருக்க மாட்டார்கள், அவர்களது இரத்தத்தை கண்டிருக்க மாட்டார்கள். இன்று போராடியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கும் போது பார்வையாளராக இருந்து பங்காளியாகவும் இருக்கவில்லை, உதவி பிரகாஷ் உதவியாளர்களாகவும் இருக்கவில்லை.
இல்லை இதிலே இல்லை
பார்வையாளராக இருந்தவர்கள் அந்த நேரத்திலே தங்களது கல்வியையும் குடும்பத்தையும் பலப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இன்று அரசியலுக்குள் வந்து மக்களுக்காக உயிரை துச்சமென மதித்து போராடியவர்களை பார்த்து துரோகி என்றார்கள்.
இல்லை இல்லை ஆயுத ஆயுத கட்சிகள் உண்மையிலே அவர்கள் ஒரு தனக்கு பதவி வேண்டுமோ அதற்காக அவர்கள் வரவில்லை.
என்ன பகாரம் இது?
ஆரம்பத்திலே மக்களுக்கு ஏற்பட்ட இலங்கை அரசினால் விளைவிக்கப்பட்ட கொடுமைகள், எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் போன்றவற்றை கண்களால் பார்த்து வந்தவர்கள், அதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
ம்
இது இதிலே ஒரு விடயம் என்னவென்றால், தற்பொழுது விடுதலை புலிகளிலே பல பிரிவுகள் புலர்ந்திருக்கிறது. இதில் உண்மையிலே இந்த விடுதலை புலிகளுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த நாட்டிலே பயங்கரவாத சட்டம், தடை சட்டம் இருக்கிறது. நீங்கள் டெலோவாக இருக்கலாம், புலட் டீப்பர்களாக இருக்கலாம், அவர்கள் ஏற்கனவே இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட துணைக்குழுக்களிலே இருந்தவர்கள். அவர்கள் அரசியலிலே வருகின்ற பொழுது அரசியலுக்கு நேரடியாக பாராளுமன்றம் சென்ற வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அது ஒரு வேறு விடயம். ஆனால் இந்த இந்த இப்பொழுது வந்திருக்கின்ற விடுதலை புலிகள் சார்ந்த, அதாவது ஜனநாயக போராளிகள், புனர்வாழ்விக்கப்பட்ட போராளிகள் கட்சி போன்றவர்கள் எல்லாம் வந்து விடுதலை புலிகளுக்கான ஒரு இங்கு பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிறது, இன்னும் அரசாங்கம் அதை எடுக்கவில்லை. இவ்வாறான சூழ்நிலையிலே அவர்களும் நேரடியாகவே ஒட்டுக்குழுக்களுடன், அதாவது இராணுவத்துடன் இருந்து செயற்படுகிறான குற்றச்சாட்டு மக்களால் முன்வைக்கப்படுகிறது. அப்படியே நீ உங்களுடைய தெரிவு என்பது சரி என்கின்றீர்களா?
மக்களினால் முன்வைக்கப்படுகின்ற என்றால் என்னோட என்ன ஆதாரம் இருக்கின்றது? நான் அதை இல்லை,
அவர்கள் தானே வெளியிலே போட்டு இருக்கிறார்களே. முந்த உதாரணமாக பல இடங்களிலே அவர்களை பற்றி கூறுகின்றார்களே.
அதிலே வந்து என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ ஜனநாயக போராளிகள் அமைப்பை நான் அப்படி கூற மாட்டேன். அதிலே உங்களுக்கு தெரியும், பன்னிரெண்டாயிரம் போராளிகள், விடுதலை புலிகளிலே இருந்த போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டார்கள். சரியா? பன்னெண்டாயிரம் பேரிலே சிலருடைய மனதை அவர்கள் மாற்றியிருக்கலாம். சரியா? மாற்றி தங்களுக்காக வேலை செய்ய வைத்திருக்கலாம், இல்லை வைத்து கொண்டும் இருக்கலாம். இன்று அதை விட மோசமாக ஒரு கிராமத்திற்குள் நான் ஒரு அலுவலாக செல்கின்றேன் என்றால் அது அந்த கிராமத்துக்குள்ளேருந்தே புலனாய்வு, இலங்கை புலனாய்வு பிரிவினருக்கு அந்த தகவல் செல்கின்றது. நான் போக முதலே செல்கின்றேன். நான் ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி போட்டு இந்த நாளைக்கு நான் வாரேன்டா, நான் போக முதலே செல்கின்றது. அது வந்து இந்த போராளிகளுக்குள்ளிருந்து தான் செல்கின்றது இல்லை. இந்த புலனாய்வு என்பது பிரகாஷ், இலங்கை இலங்கை பாதுகாப்பு படை தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த புலனாய்வை பற்றி அவர்கள் செய்கின்றார்கள். அதிலே நான் சொல்ல மாட்டேன். இப்போ சில பேரை வந்து அவர்கள் பயன்படுத்தலாம். அதற்காக ஒட்டுமொத்தமாக தமிழீழ விடுதலை புலிகளிலே இருந்து போராடி வந்தவர்கள் எல்லாம் இலங்கை புலனாய்வு படையினருடன் இணைந்து செயற்படுகின்றார்கள் என்றில்லை.
இல்லை, நாங்கள் இன்றைக்கு உருத்திரகுமார் அவர்கள் இருக்கின்றார், இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கின்றார், யோகி மகேஸ்வரன் இருக்கின்றார், அதுபோன்று இங்கிருந்த தயாமோகன் போன்றவர்கள், இன்னும் நெடியவன் போன்றவர்கள் எல்லோரும் வந்து தமிழக விடுதலை புலிகள் உடைய அந்த கட்டமைப்பு, அதாவது சர்வதேச ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்களே நேரடியாக கூறுகிறார்களே, புலனாய்வாளர்கள் அவர்களே நேரடியாக கூறுகிறார்களே புலனாய்வாளர்கள்.
அவங்களுக்குள்ளே எத்தனை பிரிவு இருக்கின்றது? இல்லை, அவர்களுக்குள்ளே எத்தனை பிரிவு இருக்கின்றது? உருத்திரகுமார் நாடு கடந்த தமிழ் என்ன
அது அவர்
தமிழீழ அரசுக்கு தலைவராக இருக்கின்றார். தயாமோகன் இருக்கிறார், அவர் ஒரு குரூப்புக்கு பொறுப்பாக இருக்கிறார். நெடியவன் இருக்கிறார், அவர் இன்னொரு பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கிறார். இப்படி அவர்களுக்குள்ளே பல குரூப்புகள், பிரிவுகள், பல பிரிவுகள் இருக்கின்றது.
பிரிவு என்றால் அவங்க ஒன்றாக ஒன்றா வர முடியாது.
அதே போன்று இங்கும் பல பிரிவுகள் இருக்கின்றது. யார் யாருடன் தொடர்பில் இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. சரியா? சில நேரத்திலே
அப்ப அப்படியாக நீங்கள் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றீங்களா?
நான் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றில்லை, நான் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை.
அப்படியாக இருந்தால் போராட்ட
அவங்க தமிழ் ஜனநாயக போராளிகள் கட்சி என்பது அவங்கள் ஒரு கட்டமைப்பாக வடக்கு கிழக்கு மாகா மா மாவட்டம் முழுவதிலுமே தங்களது கட்டமைப்பை வைத்திருக்கின்றார்கள். கடந்த மாதம் அவர்களது மகாநாட்டை நடத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு கட்டமைப்பாக செயற்படுகின்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் ஒரு அங்கமாக தாங்கள் செயலாற்ற விரும்புவதாக எங்களுடன் வந்து இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்திருக்கின்றார்கள். புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு கட்சியாக செயற்படுகின்றார்கள், அவ்வளவுதான். அதற்கு மேலே ஒவ்வொரு கட்சிக்குள்ளே இப்போ தமிழீழ விடுதலை இயக்கத்திற்குள்ளும் சில வேளைகளிலே புன ஒரு சிலருடன் புலனாய்வு துறையினர் தொடர்பில் இருக்கலாம். தமிழரசு இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளேருந்து ஒரு சிலருடன் புலனாய்வுத்துறையினர் தொடர்பில் இருக்கலாம். அது மாதிரி என்ன போராள அமைப்புக்குள்ளும் ஒரு சிலருடன் புலனாய்வுத்துறையில் தொடர்பில் இருக்கலாம். அதற்காக ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியும் வந்து புலனாய்வுடன் சேர்ந்து செயற்படுகிறது என்று சொல்வதற்கில்லை.
இல்லை, நீங்கள் கடந்த ப- ப- ரெண்டாயிரத்தி ப- அஹ் பதினைஞ்சு அந்த காலகட்டத்திலேயே நான் நினைக்கிறேன் வித்யாதரன் அவர்கள் அதுக்கு அதுக்கு தலைமை தாங்கி வந்து அந்த தேர்தலிலே எங்களுக்கான ஒரு ஆசனத்தை தரும்படி கேட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் தான் கேட்டார். கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆசனம் கூட ஒரு பகுதியில் நீங்கள் வழங்கவில்லை. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
நீங்கள் என்று கூற வேணாம், அது தமிழரசு டிஎன்ஏயிலிருந்து நாங்கள் வலியுறுத்தினோம் அவர் அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி.
அப்போ நீங்கள் அப்பொழுது டிஎன்ஏ இருந்தீர்கள், ஆ ஓ இருந்தீர்கள், கொடுக்கவில்லையே. அதே இப்பொழுது வந்து நீங்கள் கொடுத்தீர்கள்.
அதைத்தான் நான் கூறுகின்ற என்னென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டிற்கு பின்பு அந்த முடிவெடுக்கும் சக்தி, முடிவெடுக்கும் தலைமை யாரிடம் இருந்தது என்பதை நான் இப்போது கூறுகின்றேன்.
அதிலே அவ்வளவு சு- யாரு செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் போன்றவங்க இருந்தார்கள், எல்லாரும் இருந்தார்கள்.
எல்லாரும் இருந்தவர்கள், அதற்கு பின்பு இருந்தவர்கள், அதற்கு பின்பு இருந்தவர்கள். ஆனால் எங்களுடைய கருத்து கதை
அதில் முரண்பட்டு கொண்டு ஜன அதாவது ஜனநாயக போராளிகள் வெளியேறுகிறார்கள். வித்யாதரன்
முரண்பட்டு நான் இப்போ இன்றைக்கும் சொல்லுகின்றேன், சம்பந்தர் ஐயா அதிலே அவர்களை இணைத்திருக்கலாம், அவர்களை மாத்திரமல்ல மேலும் பல கட்சிகளை இணைத்திருக்கலாம். நான் இன்று கூறுவது என்னென்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த அளவிற்கு சிதைந்தது, பிரிந்தது, அவ முழு அவ்வளவுக்கும் முழு காரணம் தமிழரசு கட்சியின் தலைமை என்பது.
இல்லை, வித்யாதரன் ஒரு ஊடகவியலாளர். நீங்கள் குறிப்பிட்டு பார்க்கணும்னால் இங்கு பாராளுமன்றாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் அஹ், அண்ணன் ஜோசப் ராசிக்கும் உட்பட பி ஆர் அஜானந்தமூர்த்தி உட்பட அரியநேந்திரன் உட்பட அவங்க ஊடகவியலாளராக இருந்தார்கள். இந்த இந்த கிழக்கு மண்ணிலே வந்த பா பாராளுமன்ற உறுப்பினர். அதுபோன்று நீங்கள் தமிழ் தே அதாவது குறிப்பாக தேசியத்துக்காக பேசுகிறவர்கள், ஆனால் ஜனநாயக போராளிகள் அன்றைய காலகட்டத்தில் வித்யாதரனை தான் அவங்க அறிமுகப்படுத்தினார்கள்.
சரி, இன்றும் வித்யாதரன் தன்னுடைய காலைக்கதிரிலே யாரை அட்டாக் பண்ணி யாரை டார்கெட் பண்ணி எழுதுகின்றார் என்பது உங்களுக்கு தெரியாத விடயம் இல்லை. நீங்கள் என்னிடமிருந்து சில விடயங்களை வேறு விதமாக எடுக்க பார்க்கின்றீர்கள். நான் என்னத்தை கூற வருகின்றேன்னா, இன்றும் இன்றும் வித்யாதரன் சரியா அவருடைய காலைக்கதிர் பத்திரிகையிலே தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்களை குறிவைத்து தாக்குகின்றார்.
அது இப்பொழுது இப்பொழுது கூறுகிறார். இப்பொழுது
அதற்கான காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்று மாகாண சபை தேர்தலிலே ஜனநாயக போராளிகள் வித்யாதரனை முன்னிறுத்தி ஆசனம் வேண்டுமென்று கொண்டு வந்ததற்கும் இன்று வரை விக்னேஸ்வரன் காலைக்கதிர் பத்திரிகையிலே யாரை குறிவைத்து தாக்குகின்றார் என்பதற்கும் தொடர்பு இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள்.
இல்லை இருக்கிறது, அது அதிலே அதிலே மாற்றம் இல்லை. தாங்கள் இந்த கேள்வி இறுதி பிரிவுக்கு வருகிறேன். நீங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக மக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஒரே ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் தான். ஏனென்றால் உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக ஒவ்வொரு கிராமத்தையும் அந்தந்த வட்டார உறுப்பினர்கள் மூலமாக நாங்கள் அந்தந்த உள்ளூராட்சி மன்றத்திற்கு கிடைக்கும் வருமானத்தின் அடிப்படையில் அபிவிருத்தி செய்யலாம். அது ஒரு தேவை. ஆனால் அரசியல் ரீதியாக, வடகிழக்கு அரசியல் ரீதியாக கடந்த காலங்களிலே எங்களது மக்கள் இழந்த இழப்பிற்கு ஒரு நிவாரணம் பெறுவதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று இன்று கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறி தனித்து போட்டியிடுகின்றது. எதிர்காலத்திலே தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் நகர முடியும். அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை மக்கள் பலப்படுத்த வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். தனியே எங்களிடம் வந்தால் உங்களுக்கு வாக்கில்லை, கூட்டாக எமது மக்களுக்காக வந்தால்தான் உங்களுக்கு வாக்கு என்பதை இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதனூடாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீண்டும் மீண்டும் பலப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய பணிவான அன்பான வேண்டுகோள்.
நன்றி. இதுவரை நேரமும் அஹ், சமகால அரசியல் பார்வையிலே அஹ், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் தொடர்பிலும் அஹ், கட்சிகளுக்கு ஏற்பட்ட முரண்பாடுகள் அது எவ்வாறு ஏற்பட்டது, இதிலே யார் யார் வந்து இந்த குழப்பங்களை விளைவித்தார்கள், அஹ், இறுதியாக அஹ், இந்த ஆயுத கட்சிகள் அஹ், இந்த நாட்டிற்காக செய்த தியாகங்கள் அஹ், எவ்வாறு அவர்கள் புறப்பட்டு எவ்வாறு இன்று அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது பற்றியும், அஹ், இன்று தமிழரசு கட்சியின் உடைவு என்ப அதாவது தமிழரசு கட்சி தான் டிஎன்ஏலிருந்து வெளியேறி இருக்கிறது என்ற ஒரு அஹ், கருத்தாடலை இங்கு முன்வைத்தார். அதுபோன்று தேர்தல் அஹ், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் ஒற்றுமைக்காக இந்த கிழக்கு மாகாணத்திலும் சரி அல்லது வடக்கிலும் சரி ஒற்றுமைக்காக நாம் பாடுபட்டு எமது உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும். அதற்காக தமிழ் தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு குடையின்கள் செயற்பட வேண்டும் என்ற அஹ், கருத்தை அஹ், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் முன்வைத்திருந்தார். அவருக்கு தினப்புயல் களம் நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.